அன்பான நண்பர்களே, நான் யாழ்ப்பாணத்து பருத்தித்துறை வழியாக செல்கின்ற பொழுது வருகின்ற நிலாவரை என்ற மிக முக்கியமான தொல்பொருள் நினைவுச் சின்னம் அமைந்துள்ள இடத்திலிருந்து பேசுகிறேன். இன்று ஜூலை மாதம் 18ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை காலை தொல்பொருளியல் நினைவுச் சின்னமாக பிரகடனம் செய்யப்பட்டுள்ள படாத இந்த கிணறு மிகவும் பழமையானது. இந்த கிணறு தொடர்பான இந்து மற்றும் பௌத்த மக்களிடையே புராதன காலத்தில் இருந்து பல்வேறு அபிப்பிராயங்கள் இருந்து வருகின்றன. இதன் அடிப்பாகம் இல்லாத கிணறு என்றாக பல மக்கள் நம்புகிறார்கள். இங்கே அடி கிடையாது என்று சொல்வார்கள். குறிப்பாக இந்த அடி இல்லாத கிணறை ஆழம் சுழியோடிகள் அண்மையில் கடற்படையினரால் ஓடப்பட்ட சுழியோடிகள் ரோபோ மூலமாக ஆராய்ச்சி செய்யும் போது கிணற்றில் 52.5 மீட்டர் ஆழத்தில் இயற்கையான அடிப்பாகம் உள்ளதென வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கிணற்றில் பல ஆழமான இடங்களில் சில திசைகளுக்கு செல்லும் சிறிய மற்றும் பெரிய சுரங்கப்பாதைகள் உள்ளதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சுரங்கப்பாதை கீரிமலை குளத்துக்கு நீர் கொண்டு செல்கின்றது என நம்பப்படுகிறது. இந்த கிணற்றில் 18.3 மீட்டர் வரை சுத்தமான நீர் இருந்தாலும் ஆழத்திற்கு போகும் படிப்படியாக உப்பு சாரமாக காணப்படும். இந்த கிணற்றிற்குள் பண்டைய காலத்தில் போடப்பட்ட 3 வண்டுகளின் பாகங்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பிரதேசத்திலே உள்ள இந்த கிணறு இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு வளம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்த்த இந்த கிணற்றை எதிர்கால பரம்பரையாக பாதுகாப்பது மற்றும் மாசுபடுத்தாமல் இருப்பது எங்கள் அனைவரதும் பொறுப்பாகும் என்று நிலாவரை கிணறு பற்றிய அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கை கடற்படையினர்கள் ரோபோ எந்திரம் மூலமாக தகவல் எடுக்கிறார்கள். கிணற்றுக்குள் இருந்து தகவல் எடுப்பதற்கு ரோபோ எந்திரம் கிணற்றுக்குள் வைத்திருக்கிறார்கள், காணப்படுகிறது தானே. இந்த கிணற்றுக்குள் இறங்க முன்னர் இந்து சம்பிரதாய முறைப்படி ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். சுழியோடிகள் கிணற்றுக்குள் போக தயாராகிறார்கள். பாருங்கள், நீர் மாதிரி எடுக்கிறார்கள். குறிப்பாக நீர் வெளியே கொண்டு செல்கின்ற சுரங்கம் காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, கிணற்றின் அடிப்பாகத்தில் இருக்கிற வண்டி இங்கே காணப்படுகிறது. கீழே இருக்கிற ஒரு வண்டி, கிணற்றின் அடிப்பாகத்தில் இருக்கின்ற மேலும் ஒரு வண்டி அதிகமாக இங்கே காணப்படுகிறது. கிணற்றுக்குள் இருந்து கைவகற்றுகின்ற தன்மையும் இருக்கிறது. மாவட்ட செயலாளர் மற்றும் வடபிராந்திய கடற்படை தளபதியின் நடவடிக்கையாகவும் இதனை குறிப்பிடுவார்கள். குறிப்பிடத்தக்க இந்த நிலாவரை கிணறு சுன்னாகத்துக்கு இங்கிருந்து 7 மைல் என்கிறார்கள், யாழ்ப்பாணத்துக்கு 10 மைல் என்கிறார்கள், அதே போல பருத்தித்துறைக்கு 20 மைல் தூரம் என்கிறார்கள். இப்பொழுது கிணற்றை ஒரு சில நிமிஷங்கள் நாங்கள் பார்த்து பயன்பெறுவோம். மகிழ் பாருங்கள் நண்பர்களே, இதுதான் அந்த நிலாவரை கிணறு. அடிப்பாகம் இல்லாத கிணறு. ஆராய்ச்சி செய்யப்பட்டு இங்கே அடிப்பாகம் இல்லை என்றாலும் இந்த அடிப்பாகத்தில் இருந்து பல இடங்களுக்கு தொடர்புள்ளதாகவும் போக்குவரத்து இடம்பெற்றதாகவும் கீரிமலை கேணிக்கு காங்கேசந்துறை வழியாக இருக்கின்ற அந்த கீரிமலை புனித கிணறு என்று சொல்வார்கள் தமிழ் பெருமக்கள், இந்து பெருமக்கள். அந்த கிணற்றுக்கு செல்கின்ற தொடர்பும் இருப்பதாக சொல்வார்கள். இங்கே வருகின்ற வெளிநாட்டு உள்நாட்டு உல்லாச பயணிகள் மிகவும் மகிழ்ச்சியோடும் இந்த பகுதியை பார்த்து மகிழ்ந்து செல்கிறார்கள். குறிப்பாக இது முக்கியமான ஒரு சந்தி, நிலாவரை கிணறு என்று சொல்கின்ற பகுதி. யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றவர்கள் பார்த்து பயன்பெறுகின்ற ஒரு சந்தி.
இங்கே பாருங்கள், கிணற்றுக்கு செல்கின்ற வழி எப்படி இருக்கிறது. ஆம், நேரடியாக சென்று இந்த கிணற்றுக்கு இறங்குகின்ற பகுதியை பாருங்கள். யாழ்ப்பாணத்து வடமாகாணத்திலே இருக்கின்ற முக்கியமான புராதன பகுதிகளில் இதுவும் ஒன்று, நிலாவரை கிணறு. இலங்கை படத்தின் நாங்கள் மேலே வடக்கிலே இருக்கின்ற யாழ்ப்பாணத்து பருத்தித்துறை, அதுபோல கீழே இருக்கின்ற தென் மாகாணத்து தேவேந்திர முனை, இரண்டும் தான் இலங்கையின் உச்சியும் தெற்கும் வடக்கும் தெற்கும் என்று சொல்வார்கள். இப்பொழுது பார்க்கிறோம், நிறைய உல்லாச பயணிகள் வருவார்கள். நான் இன்று ஜூலை மாதம் 18ஆம் தேதி காலை வேளையில் வந்த பொழுது மக்கள் வந்து பார்த்து மகிழ்ந்து இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. நேர்களே, நான் கதைக்கிறேன். கடைசியாக இங்கே கீழே இருக்கின்ற சுரங்கப்பாதை, இங்கிருந்து பல இடங்களுக்கு செல்கின்ற ரோபோ இயந்திரம் மூலமாக ஆராய்ச்சி செய்யப்பட்ட இடமும் காணப்படுவதாக சொல்கிறார்கள். அடிப்பாகம் இல்லாத கிணறு தான் நிலாவரை கிணறு. பாருங்கள், மேலே மீன் குஞ்சுகள் சுற்றி கொண்டிருக்கின்றன, திரிந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு அற்புதமான இடமாக, வரலாற்று தொல்பியல் நிலமாக காணப்படுவதை அன்போடு பதிந்து கொண்டு நான் விடைபெறுகிறேன். நேய பெருமக்களே, இது முக்கியமாக அரச தொல்பியல் திணைக்களத்தின் பராமரிப்பின் கீழ் இருக்கிறது. பாதுகாத்து வருகிறார்கள் வருங்கால சந்தைக்காக என்ற வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, நேயர்களே. இந்த ஒரு நிகழ்ச்சியில் அன்போடு சந்திக்கும் வரை AHMED MUNAWWAR. நன்றி நண்பர்களே, நேயர்களே.